Bigg Boss Season 9 தமிழை விட்டு தர்பூசணி திவாகர் பிதுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிதுக்கி வெளியில அனுப்புறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படம் ஒன்ன போட்டு காட்டி வச்சு செஞ்சு வெளியில அனுப்பதாக சொல்லப்படுது. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க கூடாது. திவாகர் அவர்கள் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு சரியான நபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தளவுக்கு இல்ல. ஏன்னா உள்ள சுபிக்ஷா, ரம்யா ஜோ இவங்கெல்லாம் இருக்கும்போது திவாகரை எவிக் பண்ணி அனுப்புனதுன்றது அன்ஃபேர். ஏன்னா மக்கள் ஓட்டுப்படி தான் நாங்க எவிக்ஷனை பண்றோம் அப்படின்னு இவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திவாகருக்கு மக்கள் ஓட்டு இல்ல, ரம்யா ஜோக்கு, ஆரோரா சின்க்ளருக்கு, சுபிக்ஷாவுக்கெல்லாம் திவாகரை விட அதிகபட்சமான ஓட்டை மக்கள் போட்டுட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு உண்மையிலே எழுந்துச்சு. இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் திவாகர் அவர்கள் சாதிய ரீதியாக பேசுவதோ, மற்றவர்களை தகுதி தராதரம் ரேஞ்சுன்னு பேசுறதையோ, அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறதையோ நம்ம நியாயப்படுத்தல. அதை எல்லாத்துலயுமே நம்ம முரண்படுறோம். திவாகர் பண்றது தவறு அப்படிங்கிறத நம்ம பல இடங்கள்ல சுட்டி காட்டியிருக்கோம். திவாகரை வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி வச்சு செஞ்சு அனுப்பியிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். திவாகர் இந்த வாரம் ஒரு வேற மாதிரி சென்சிட்டிவான விஷயம் ஒன்ன பேசி வச்சிருக்கிறாரு. அதுதான் இவருடைய எவிக்ஷனுக்கு காரணமாக அமைந்ததா அப்படிங்கிற கேள்வி சமூக ஊடகங்கள்ல எழுந்திருக்கு. அதாவது கேமரா முன்னாடி நின்னுகிட்டு அஜித் அவர்கள் வந்து ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அவர்கள் அரசியலுக்கு போயிட்டாரு, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பிக் பாஸுக்கு போயிட்டாரு. அப்ப இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சினிமாவையும் தூக்கி நிறுத்துறதுக்கு இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரால தான் முடியும் அப்படின்னு அவர் பேசினது மிகப்பெரிய அளவுல விஜய் சேதுபதி அவர்களை ட்ரிகர் ஆக்கியிருக்கோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. விஜய் சேதுபதி என்ன பிக் பாஸுக்கு அப்படியே வந்துட்டாரா சினிமாவை விட்டுட்டு? அஜித் சினிமாவை விட்டுட்டு அப்படியே ரேஸுக்கு போயிட்டாரா? விஜய் மட்டும்தான் இது ஜனநாயகன் என்னுடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அப்ப இவங்கெல்லாம் போயிட்டாங்க, அவங்களுடைய இடத்தை நிரப்புறதுக்கு நட்டிப்பு அரக்கன் இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரால தான் முடியும் அப்படின்னு சொல்லி திவாகர் பேசினது மிகப்பெரிய அளவுல விஜய் சேதுபதி அவர்களை ட்ரிகர் பண்ணிருக்கு அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியுது. அதனாலதான் மனுஷன் வந்து உட்காந்துட்டார், நீ பதில் சொல்லு நான் உட்காந்துக்கிறேன் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா ஒருத்தரை எவிக் பண்ண போறாங்கன்னா அவங்கள வந்து இந்த அளவுக்கு ரோஸ் பண்ண மாட்டாங்க. அப்ப விஜய் சேதுபதி அவர்கள் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணது எல்லாத்துலயுமே பர்சனலா எடுத்துக்கிட்டு, குறிப்பாக பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, நீ வந்து ராஜாவா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ராஜா பதவி புடுங்கப்பட்டு மந்திரி பதவி கொடுக்கப்படுது. அப்ப விஜே பாரு மன்னிப்பு கேட்க சொல்றாங்க ஆரோரா சின்க்ளர், நீங்க தவறா பேசிட்டீங்கன்னா ஆரோரா சின்க்ளர் இளவரசி அப்படிங்கிறப்ப மன்னிப்பு கேட்க சொன்னப்ப எல்லாத்தையும் கிளட்டி தூக்கி போட்டுட்டு என்னால முடியாதுன்னு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துட்டான். அப்ப நீ பிக் பாஸை மதிக்காம ஒரு டாஸ்க்குள்ள இல்லாம அந்த கேரக்டருக்குள்ள இல்லாம நீ பிக் பாஸுக்கு எதிராகவே ஒரு கேமை ஆடுற அப்படின்னா உனக்கு ஓட்டு இருந்தாலும் வெளியில மக்கள் சப்போர்ட் இருந்தாலும் உன்னை இப்படி தாண்டா அசிங்கப்படுத்தி நாங்க வெளியில அனுப்புவோம் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் படம் போட்டு காட்டியிருக்கிறாரு திவாகருடைய விஷயத்துல. திவாகர் அப்படி பேசிட்டான், இப்படி பேசிட்டான், பெண்கள்கிட்ட தப்பா நடந்துகிட்டான், சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறான் அப்படின்னு அவனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வைக்க தெரியுது இல்ல. ஆனா நீங்க ஒழுங்கா நடந்துக்கிறீங்களா ஒரு ஹோஸ்டா? ஒரு ஹோஸ்ட் அவர் பாட்டுக்கு பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு நீங்க பதில் சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன், படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு டாஸ்க் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் வக்கில்ல, எந்த மூஞ்சியை வச்சுட்டு சார் நீங்க இதெல்லாம் பேசுறீங்க, வக்கில்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தைய கமலஹாசன் அவர்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 சீசனை தொகுத்து வழங்கியிருக்காரு. அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்க பார்த்திருப்பீங்களா? ஒரு ஹோஸ்டா ரெஸ்பான்சிபிளா நடந்துக்குங்க விஜய் சேதுபதி அவர்களே. அவனை வெளியில அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அவனுக்கு எதிராக ஃபேக் நரேட்டிவ்ஸ் அஜெண்டாவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயும் சரி செட் பண்ணிட்டீங்க. அப்ப அவனை டீசென்டா அனுப்பி விட வேண்டியதானே? இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி, மானபங்கப்படுத்தி, அசிங்கப்படுத்தி தான் அனுப்பணும் அப்படின்னு உங்களுடைய டீம்ல இருக்கிறவங்க சொன்னாங்களா? இல்ல இது நீங்க தனிப்பட்டு எடுத்த முடிவா? அவன் உள்ளுக்குள்ள சாதிய ரீதியா நடந்துக்கிறான், அவன் வந்து பெண்கள்கிட்ட எதிராக நடந்துக்கிறான், கேவலமான விஷயங்களை பண்றான், கேவலமா பேசுறான், மாற்று கருத்து இல்ல, அதெல்லாம் நியாயப்படுத்தல. அவன் கேவலமானவன் தான். ஆனா நீங்க யோக்கியங்க தானே, நீங்க ஒழுங்கா நடந்துக்க வேண்டியது தானே, அவன்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அவனை அனுப்பியிருக்க வேண்டியதானே, ஏன் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் அவனை வந்து நீங்க வெளியில அனுப்பணும்? திவாகர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போனதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸுக்கு போயிட்டாரு, அதனால அவருடைய இடத்த நடிப்பு அரக்கன் நான் தான் நிரப்பணும் அப்படின்னு பேசுனது விஜய் சேதுபதி அவர்களை மிகப்பெரிய அளவுல பர்சனலா ட்ரிகர் பண்ணியிருக்கு. ரெண்டாவது, திவ்யா கணேஷ் கிட்ட உட்காந்து ராமநாதபுரத்துல நீங்க எந்த ஏரியா, எந்த தெரு, எந்த குலதெய்வத்தை கும்பிடுறீங்க அப்படின்னு கேஸ்ட் ரிலேட்டடான கேள்வியை கேட்டது மேக்கர்ஸை மிகப்பெரிய அளவுல கோபம் அடைய செய்திருக்கு. மூணாவது, திவாகருக்கு எதிராக ஒரு ஃபேக் நரேட்டிவை பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில செட் பண்ணானுங்க. அதுல கானா வினோத்தை தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்லி திவாகர் பேசிட்டான் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல நிறைய பொலிட்டிக்கல் ரிலேட்டடான IT wing IDs அவதூறா பரப்புனாங்க. ஆனா உண்மையிலேயே திவாகர் பேசினது என்னன்னா, தீஞ்ச கரிசட்டி வாயன், அதை அப்படியே தீண்டத்தகாதவன்னு மாத்தி ஒரு அஜெண்டாவை, ஒரு நரேட்டிவை திவாகருக்கு எதிராக செட் பண்ணானுங்க. அதுவும் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அரோரா சின்க்ளேருக்கு ஆதரவாக திவாகருக்கு எதிராக வெளியில இருக்கக்கூடிய எக்ஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு பதிவுகளை போட வச்சானுங்க. ஜாக்லின், ஷிவின், மஞ்சரி இவங்க எல்லாருமே அரோராக்கு ஆதரவாக திவாகருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளர் முதல் முறையாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் திவாகர் வந்து பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறாரு, ராஜா கதாபாத்திரம் கொடுத்தா அந்த கதாபாத்திரத்துல இருந்துகிட்டு வாழைப்பழம் ஊட்டி விட சொல்றாரு, திராட்சை ஊட்டி விட சொல்றாரு, பின்னாடி முடியை பிடிச்சி மோந்து பார்த்து அன்பே அரோரான்னு சொல்றாரு. இது எது ராஜா கேரக்டர், எது உண்மையிலே பண்றாருங்கிறது எங்களுக்கு தெரியல. இவரால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற குற்றச்சாட்டை ஆரோரா சின்க்ளர் முன் வச்சுட்டாங்க. திவாகர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய நபரான்னு கேட்டீங்கன்னா 100க்கு 200% வெளியேற்றப்பட வேண்டிய நபர் தான். ஆனா ரம்யா ஜோக்கு முன்னாடி, சுபிக்ஷா ஆரோராவுக்கு முன்னாடி வெளியேற்றப்பட வேண்டிய நபரான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்ல. ஏன்னா அவங்கள விட அதிகபட்சமான கான்ட்ரிபியூஷனை அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு திவாகர்ன்றவன் பண்ணியிருக்கான். அவனை நீங்க வெளியேற்றுனதுக்கு கையில் எடுத்த ஆயுதம் இருக்குல்ல, அதைத்தான் நம்ம கேவலமான ஆயுதம் அப்படின்னு சொல்றோம். திவாகர் கேவலமானவன் தான். ஆனா விஜய் சேதுபதியும் இந்த ஷோவை நடத்துறவங்களும் நல்லவங்க தானே. நீங்களும் அவன் அளவுக்கு கேவலமா இறங்கி அவனை முதுகுல குத்தி வெளியில அனுப்புனது எந்த விதத்துல நியாயம்? உங்களுடைய டிஆர்பி வெறிக்காக அவனை 40 நாள் நல்லா பயன்படுத்திக்கிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, மேக்கர்ஸுக்கு எதிராகவே ஒரு கேம் ஆடுறான் அப்படிங்கிறதுனால விஜய் சேதுபதியை பர்சனலா ட்ரிகர் பண்ணிட்டான்றதுனால அவனுக்கு எகெயின்ஸ்டா ஒரு ஃபேக் நரேட்டிவை வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் செட் பண்ணி அவனை நீங்க வெளியில அனுப்புனது தான் நம்ம தப்புன்னு சொல்றோம். அவன் தப்பானவனாக இருந்தாலும் நீங்க நியாயத்தின்படி நீங்க நடந்திருக்கணும். ஏன்னா இந்த பிக் பாஸ் வீடுன்றது நல்லவங்களுக்காக மட்டும் இல்ல, அங்க கெட்டவனும் வருவான். அந்த கெட்டவனை வெளியேற்ற அந்த அதிகாரம் யாருகிட்ட இருக்குன்னு நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க? மக்கள் கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மக்கள் திவாகரை வெளியேற்றிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ரெட் கார்டு கொடுத்து எப்பவே வெளியேற்றிருக்கலாம். இதே திவாகர் பெண்கள் விஷயத்துல அத்துமீறி நடந்துக்கிறான் அப்படின்னு எவ்வளவோ பேர் உங்களுக்கு எதிராக பதிவுகள் போட்டப்ப அப்ப நீங்க ஏன் கண்டுக்கல? ஏன் இவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கல? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நீங்க திவாகர்கிட்ட சேஃபா ஃபீல் பண்றீங்களான்ற கேள்வியை கேட்டு அவனுக்கு புனிதர் பட்டம் கட்டி இருக்க வச்சது நீங்க தானே. ஏண்டா அப்ப மட்டும் நீங்க திவாகருக்கு ஆதரவா நின்னு அவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்கார வைப்பீங்க, இப்ப நீங்க வெளியில தூக்கி போடுவீங்கன்னா எப்பேற்பட்ட மானம் கட்டவங்க நீங்க? அப்ப திவாகரை விட கேவலமான நபர்கள் யாரு? இந்த விஜய் சேதுபதியும் இந்த ஷோவை நடத்துறவங்களும் தானே. ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது ஃபேரா இருக்கு அப்படின்னா நம்ம அதை வந்து கேள்வி கேட்க போறது இல்ல, அதை நம்ம கடந்து போக போறோம். ஆனா இவன் விஷயத்துல பல பேர் வந்து இவனுக்கு எகெயின்ஸ்டா அன்ஃபேரா செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் அப்படின்றது இவனை சுற்றி நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். சரி, மக்களாகிய நீங்க இந்த திவாகருடைய எவிக்ஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.